ஸ்டாலின் அவர்கள் வந்து திமுகவினுடைய கூட்டணியை அழகாக கட்டமைச்சு கொண்டு போகிறாரு, நல்லா தலைமை தாங்கிறாரு, எந்த கூட்டணி கட்சியையும் வந்து வெளியில் போக விடாமல் தடுத்து நிப்பாட்டுறாரு அப்படின்னு சொல்லி மு க ஸ்டாலின் அவர்களை வந்து ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்காரு ஆர்பி உதயகுமார். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூட்டணிக்குன்னு யாரும் வரலை, அது ரொம்ப தெளிவாக தெரியுது. இப்போ ஆர்பி உதயகுமார் என்ன சொல்கிறாரு, திமுக கூட்டணி வந்து பலமாக இருக்குது, ஒரு கூட்டணி கட்சியை கூட வெளியில் போக விடாத அளவுக்கு அவ்வளோ வந்து கட்டமைச்சு வச்சிருக்கிறாரு, ஒரு நல்ல தலைமை தாங்கக்கூடிய ஒரு தலைவராக வந்து இருக்கிறாரு. இப்போ திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா திமுகவை யார் யாரெல்லாம் வீழ்த்தணும்னு சொல்லி நினைக்கிறாங்களோ அவங்களாம் வந்து ஒவ்வொரு அணியில் திரண்டு நம்ம வந்து திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. திமுக வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து எந்த அளவுக்கு உயர்த்தி பேச முடியுமோ அந்த அளவுக்கு வந்து உயர்த்தி பேசுகிறார். ஏன்னா தெளிவாக தான் திமுகவும் வந்து இருக்கிறாங்க. கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளில் வந்து சின்ன சின்ன முரண்பாடுகள் ஏற்பட்டாலும் அவங்கள வந்து வெளியில் போக விடாத அளவுக்கு தாங்கி பிடிச்சி அந்த கூட்டணியை கட்டமைச்சு தான் இன்றைக்கி வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. ஒரு கூட்டணியை கட்டமைக்கிறது தானே ஒரு ஆளுமைக்கான அழகு. இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க அப்படின்னா திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குது. காங்கிரஸ் இருக்குது, இடது கம்யூனிஸ்ட்டு, வலது கம்யூனிஸ்ட் இருக்குது, அப்புறம் வந்து விசிகா இருக்குது, இப்படியான கட்சிகள்லாம் மதிமுக இப்படியான பெரிய கட்சிகள்லாம் வந்து இருக்கிறாங்க அப்படின்னா அந்த கட்சிகளில் சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்குது. ஒரு கூட்டணி அப்படின்னா ஒரு 10 கட்சிகள் வந்து உள்ளே இருக்கும்போது கொள்கை அளவில் அவங்களுக்குள்ள ஒரு முரண்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். அந்த முரண்பாடுகளில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வெளிப்படுத்துவாங்க, அதை யாரும் வந்து நம்ம தடுக்க முடியாது. ஆனாலும் அந்த கூட்டணி விட்டு வெளியேறாமல் இருக்காங்க பாருங்கள், அதுக்கு முக்கியமான காரணம்னா திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு ஆளுமை தான். யாரையும் எந்த பக்கமும் போக விடாமல் தடுத்து நிப்பாட்டி அடுத்து நம்ம வந்து ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவங்க வந்து செயல்படுறாங்க. ஆனால் இந்த பக்கம் பாருங்களேன், அதிமுக பக்கம் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்குன்னு யாரும் வரமாட்டேங்கிறாங்க. கூட்டணிக்குன்னு வரக்கூடிய ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்ப மாட்டேங்கிறாங்க. இதில் முக்கியமாக நம்ம பார்க்குறது அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய நம்பகத்தன்மையை காரணம் காட்டி தான் யாருமே வந்து கூட்டணிக்கு வரமாட்டேங்கிறாங்க. இப்போ பிஜேபியோட போய் கூட்டணி வச்சாச்சு, இவங்களுடைய ஏக்கம்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு ஆர்பி உதயகுமாரே வந்து சொல்கிறாரு. 2026 மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா தாவைக்காங்கிற கட்சி இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்பேற்பட்ட கட்சி அதிமுக, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கும்போதும் சரி, புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருக்கும்போதுமே சரி, அதிமுகங்கிற பேரியக்கம் வந்து 30 ஆண்டுகளுக்கு மேலே வந்து ஆட்சி செய்த கட்சி. இன்றைக்கி அது இன்னொரு கட்சியை நம்பி தான் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. தவெக வந்தால் தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இப்போ எல்லாருமே தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி ஏன் நகர்றாங்க அப்படின்னா, விஜய் போகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து அலமோதுது, கூட்டம் அதிகமாக இருக்குது. இளைஞர்களுடைய செல்வாக்கு, இளைஞருடைய செல்வாக்குன்னு சொல்கிறத விட ரசிகர்களுடைய செல்வாக்கு வந்து அதிகமாக இருக்குது. அவங்க வந்து ஒரு திரை பிரபலமாக இருந்து வெளியில் வரும்போது ஒரு மக்கள் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், அது வந்து இருக்குது. மக்கள் கூடுறாங்க. விஜயனுடைய பேச்சை கேட்குறதுக்கு கூடுறாங்களோ இல்லையோ, பார்க்குறதுக்கு வந்து கூட்டங்கள் வந்து கூடுது. இந்த கூட்டத்தையெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, கூட்டம் வந்து அதிகமாக விஜய்க்கு வந்து சேருது, அதனால் வந்து அதிமுக வந்து ரொம்ப பலவீனமாயிருமோ அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்கெல்லாம் தவெகவை வந்து நீங்கள் கூட்டணிக்கு வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி அழைக்கிறாங்க. தவெக வந்து ஒரு விதத்தில் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. பிஜேபி இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து கூட்டணிக்கு வரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலில் அவங்க வந்து இருக்கிறாங்க. இப்போ தவெகவும் வந்து கூட்டணி நோக்கி நகரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன் இருக்குன்னா, அதிமுகவோடு சேர்ந்தோம்னா ஏதோ நமக்கு வந்து ஒரு துணை முதலமைச்சர் பதவி வந்து கொடுப்பாங்க, நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நம்ம வந்து வெற்றி பெறலாம் அப்படிங்கிற எண்ணம் அவங்கள்ட்ட இருந்தாலுமே பிஜேபி வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சதுனால அவங்க வந்து கூட்டணிக்கு போக வந்து பயப்படுறாங்க. ஏன்னா கொள்கை ரீதியாக வந்து எங்களுக்கு எதிரியே வந்து பிஜேபி தான் அப்படின்னு சொல்லி அறிவிச்சு ரெண்டு மாநாட்டிலையும் வந்து அதை தெளிவாக சொல்கிறாங்க. பின்னாடி இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க. பிஜேபியோட நாங்கள் வந்து கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னா பிஜேபி இருக்கிற கூட்டணியில் அவங்க சேருவதற்கான வாய்ப்பு இல்லை. இப்போ ஆர்பி உதயகுமார் என்ன சொல்கிறாரு, அதிமுக ஆட்சி அமைக்கணும். அது வந்து அதிமுகவோட உண்மையான தொண்டர்கள் எல்லாருமே நினைக்கிறது என்னென்னா, அதிமுக ஆட்சி அமைக்கணும், அதுக்கு அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படின்னு தான் தொண்டர்கள் வந்து விருப்பமாக தான், பொதுமக்களுடைய விருப்பமாக தான். ஆனால் ஆர்பி உதயகுமார் சொல்கிறது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கணும், அதுக்கு வந்து விஜய் வந்து கூட்டணிக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறார். திமுகவை எதிர்க்கணுங்கிறதுக்காக விஜய் வந்து திமுக வந்து பலமாக வந்து எதிர்க்கிறாரு. அதனால அவர் வந்து எங்கள் அணியில் சேர்ந்தார் அப்படின்னா கூட்டணி வந்து பலமாயிரும், நாங்கள் வந்து திமுகவை வீழ்த்திடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ ஆர்பி உதயகுமாருமே வந்து தவெக வந்து வாங்க வாங்கன்னு ஏன் அழைக்கிறாங்க அப்படின்னா, நாளைக்கு இவரும் ஒரு ஜெயிச்சு அவர் வந்து ஒரு அமைச்சராக வரணும் அப்படின்னா தாவேக்கானுடைய ஆதரவு வந்து தேவைப்படும் எல்லாத்துக்குமே. ஏன் தவெக வந்து வாங்க வாங்க அழைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து ரசிகர்களுடைய ஆதரவு நிறையா இருக்குது. மற்ற அதிமுக வந்து பிளவாக இருக்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் வாக்கு வந்து விஜய் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. எல்லாருமே கருத்து கணிப்பில் என்ன சொல்கிறாங்க, விஜய்க்கு வந்து 20% இருக்கும், 27% இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு சோசியல் மீடியாவில் பரவுது இல்லையா? அப்போ இப்போ விஜய் அவர்களுக்கு வந்து கூட்டுற கூட்டங்கள்லாம் பார்க்கும்போது ஓரளவு அந்த அளவுக்கு இருக்கும் போல், இவருக்கு இத்தனை பெர்சன்டேஜ் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் விஜய் வந்து கூட்டணிக்கு இழுக்கிறதுக்கு வந்து எல்லாருமே வந்து பிளான் போட்டு வேலை செய்கிறாங்க. ஆனால் விஜய் தரப்புலேருந்து இதை ஆணித்தரமாக வந்து மறுத்துருக்குறாங்க. எப்போதுமே அதாவது பிஜேபியோட கூட்டணி வைக்கக்கூடிய கட்சிகளோடு நாங்கள் வந்து கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறத அழுத்தம் திருத்தமாக அவங்க வந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க. இவங்க என்ன வந்து செட் பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் கூட்டணிக்கு வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி இப்படியே அழைச்சிக்கிட்டே இருந்தோம்னா அந்த இருக்கக்கூடிய ரசிகர்கள் மக்களுடைய செல்வாக்கு வந்து ஓரளவு வந்து விஜய்க்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். இவரும் வந்து கூட்டணி பக்கம் போயிடுவாரோ அப்படிங்கிற எண்ணத்தில் அது வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்போ வந்து அதிமுக வந்து ஒரு பலமான ஒரு கட்சியாக வந்து மாறிடும் அப்படின்னு சொல்லிவிட்டு இவங்களா ஒரு பூகம்பத்தை வந்து கிளப்புறாங்க. ஆனால் விஜயை பொறுத்தளவில் அதிமுக பிஜேபியோட கூட்டணி சேர்வதற்கு வாய்ப்பு கிடையாது. விஜய் தலைமையில் ஒரு பெரிய ஒரு கூட்டணி வந்து உருவாகும். இப்போ பிஜேபியுமே வந்து ஒவ்வொரு கட்சிகளாக சந்தித்து அவங்களும் வந்து ஒரு ஆதரவை வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ தமிழகத்தினுடைய தேர்தல் பொறுப்பாளராக பொறுத்த பைஜெயந்த் பாண்டே அவர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா அன்புமணி ராமதாஸை வந்து சந்தித்து பேசியிருக்கிறாங்க. இப்படிலாம் வந்து பிஜேபி ஒரு பக்கம் கூட்டணிக்கு ஆட்களை தேடுறாங்க, இவர் விஜய் ஒரு பக்கம் கூட்டணிக்கு இழுக்க பார்க்குறாங்க. எது எப்படி இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக வெற்றி பெறணும் அப்படின்னா தவெக வந்து கூட்டணிக்குள்ளே வந்தால் மட்டும்தான் இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே இருக்குது. ஆனால் ஆர்பி உதயகுமாரனுடைய கருத்து பார்த்திங்கன்னா விஜயை நம்பி தான் இன்னைக்கு அதிமுகவே இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழலை வந்து உருவாக்குது. அதிமுக ஒருங்கிணைந்தாலே போதுமானதான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக வந்து ஒருங்கிணைந்து நம்ம வந்து தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து ஒரு துளி கூட கிடையாது. இப்போ அவர் சொல்கிறது அதுதான். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, என்கிட்ட கட்சி கொடி சின்னம் எல்லாமே இருக்குது, நான் அதுக்கு போய் இன்னொருத்தர்கிட்ட போய் வாங்கன்னு சொல்லி அவங்கள உள்ளே இழுத்துக்கிட்டு எதுக்கு வந்து மீண்டும் ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கிட்டு இருக்கணும், நான் வந்து திடமாக இருக்கிறேன், என்னுடைய ஆளுமையில் அதிமுக வந்து சிறப்பாக தான் செயல்படுதுங்க மாதிரி போகிறாரு. ஆனால் கலா யதார்த்தம்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ தேர்தலை சந்திக்க போகிறீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி நம்பி மட்டும் போனால் நீங்கள் வந்து வெற்றி பெற முடியுமா? 2021 அப்படி தான் நடந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் சொல்லி அறிவிச்சு போனாங்க, தோல்வியை சந்திச்சாங்க. அப்போ அதே மாதிரி இன்னொரு தோல்வியை சந்திச்சாங்க அப்படின்னா 2026க்கு பின்னாடி அதிமுகவே இருக்காது, பிஜேபி கபலீகரம் பண்ணிடும் அதிமுகவை. எப்படி மகாராஷ்டிரா பண்ணுறாங்களோ இப்போ வந்து எப்படி பீகாரில் எப்படி நடக்குதோ அதே மாதிரி தான் இன்றைக்கி தமிழகத்தை பொறுத்தளவில் அதிமுகவை பலவீனமடைய செஞ்சு இன்றைக்கி வந்து நம்ம வந்து அரசியலை முன்னோக்கி கொண்டு போயிடலாம்னு சொல்லிட்டு பிஜேபி நினைக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இணைப்புக்கு கொஞ்சம் கூட சம்மதிக்காமல் இருக்கிறது அதிமுக வந்து பலவீனப்படுத்தும் அப்படிங்கிறது அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே அதான் வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஆர்பி உதயகுமார் வந்து தவெக வந்து வாங்க வாங்கன்னு இழுக்கிறது, மற்ற அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள்லாம் வந்து தவெக வரணும்னு சொல்லி இழுக்கிறது எதுக்காக அப்படின்னா, தாவேக்காவுங்கிற ஒரு கட்சியை வளர விடாமல் நம்ம பக்கம் கூட்டணிக்குள்ளே இழுத்துட்டோம் அப்படின்னா எப்படி வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து 2011 வந்து கூட்டணி வச்சு அவர் வந்து கட்சி இப்போ என்ன நிலைமையில் இருக்குது, அதே மாதிரி இது தாவேக்காவும் போயிடும். அப்போ இருதுருவ அரசியலையே நம்ம கொண்டு போய்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் வந்து இதை எக்காரணம் ஒன்றும் சம்மதிக்க மாட்டார் அப்படிங்கிறத அவங்களுடைய தரப்புலேருந்து வந்த தகவலாக இருக்குது. நன்றி, வணக்கம்.